ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதிமூணாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் உருவான காற்று சுழற்சி இலங்கையின் தெற்கு பகுதிக்கு அருகே நிலை கொண்டுள்ளது. இதனால் தமிழ்நாட்டில் பிப்ரவரி இருபத்தாறு, பிப்ரவரி இருபத்தி ஏழு, பிப்ரவரி இருபத்தெட்டு மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு, மூன்று ஆகிய ஆறு தேதிகளில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழை, ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யப்போகுது. எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மிதமான மழை பெய்யும். சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இதே போல் டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்குடி, கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை, சில இடங்களில் சாரல் மழையும் பெய்யும். இதே போல் உள் மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, கரூர், சேலம், நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் நமக்கு சில இடங்களில் மிதமான மழை, ஒரு சில இடங்களில் சாரல் மழையும் பெய்யும். பெரும்பாலும் இந்த காற்று சுழற்சியால் தென் மாவட்டங்களுக்கு தான் நாம் கனமழை எதிர்பார்க்கலாம். இதர மாவட்டங்களில் மிதமான மழையும் சாரல் மழையும் பெய்யும். இந்த கோடை காலத்தில் இந்த காற்று சுழற்சியால் வரக்கூடிய மழையானது எல்லா இடங்கள்லையும் ஒரே அளவு மழை இருக்காது. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிக மழை இருக்கும். பிற மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பெய்யாமல் ஒதுக்கவும் செய்யும், சாரல் மழையும் பெய்யும், மிதமான மழையும் பெய்யும். இந்த மாதிரியான வானிலை தான் தமிழ்நாட்டில் பிப்ரவரி இருபத்தாறாம் தேதியிலேருந்து மார்ச் மூணாம் தேதி வரைக்கும் இருக்கும். மார்ச் நாலாம் தேதியிலேருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான வெப்பநிலை காணப்படும். இதன் பிறகு தமிழ்நாட்டில் அடுத்து வரும் காற்று சுழற்சியால் மார்ச் பன்னிரெண்டு, பதிமூணு ஆகிய இரண்டு தேதிகளில் சாரல் மழை, மிதமான மழை இருக்கும். மார்ச், ஏப்ரல், மே ஆகிய மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டில் வெப்பம் அதிகமாக காணப்படும். இதே போல் கோடைகால மழையும் சராசரிக்கு அதிகமாகவே தமிழ்நாட்டில் இருக்கும். ஜூன் மாதத்திலிருந்து நமக்கு தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் பெய்ய தொடங்கும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையும் நமக்கு எல்லா மாவட்டங்களிலும் சராசரிக்கு அதிகமாகவே காணப்படும். குறைந்த நேரத்தில் அதிகமான மழைப்பொழிவு இருக்கும். இதனால் விவசாயிகள் பண்ணை குட்டைகள் அமைத்து மழை நீரை சேமிக்கணும். இதே போல் அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து அறுவடை செய்யணும். வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.